ஏய், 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 என்ன எதுக்கு எதுக்கு இப்படி ஓடிறா யார் வரா ஆ, எதுக்கு பயப்படுற என்ன சொல்லு
ஏங்க கம்முனு இருங்க ஒரு வண்டி அடிச்சிட்டேன்.
வண்டி வச்சுட்ட ஓ இதெல்லாம் நாங்க ரீல்லயே பார்த்தாச்சுமா எது அந்த வண்டி இப்படி மனுஷன் பறந்து போற மாதிரி இருக்குமே அந்த வண்டி தானே
அது இந்த வண்டி இல்லைங்க.
பிஎம்டபிள்யூ போட்டுருந்துச்சா ரவுண்டா
அது இல்ல.
சுருத்த பாயிற மாதிரி இருந்துச்சா அது இல்ல.
அது இல்ல.
வேற என்ன வண்டி இருந்துச்சா சொல்லு நான் பாத்துக்கிறேன் சொல்லு
அந்த வண்டி
ஆ
ஆ முன்னாடி மூணு ஸ்டார் போட்டிருந்துச்சு.
மூணு ஸ்டாரா வேற ஏதாவது
இந்த வண்டி மேல ஒய் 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 சுத்துமே அந்த வண்டி.
ஒய் ஒய் ஒய்யா
ஆமா.
என்ன நான் எங்கம்மா எடுத்துன்னு போறேன் ஏன் இதை போய் குப்பை தொட்டில போடுறது ஏன் ஐயோ இவ்வளோ இருக்கு சாப்பிடுமே
அம்மா இது குப்பை தொட்டிக்குப்பா அம்மா தான்ப்பா போட சொல்லிச்சு அப்பா சொல்றது முன்னாடி சாப்பிட்ட
ஏன் வேஸ்ட் பண்ணக்கூடாதுமா எது மார்க்கெட்டில் குப்பை தொட்டில போடணும் காசு கொடுத்தாலும் வாங்குது
பா அது எலி சாப்பிட்டதுப்பா அதனால தான் அம்மா குப்பை தொட்டில இருந்து போய் போட
எது சாப்பிட்டதா ஏம்மா இதை எத்தனாமா சரி என்னம்மா அப்பா என்ன பண்ணுமா இது ஏம்மா, பாப்பா கண்ணு மங்கள தேத்துமா நீ பற்றி சொல்லு என்ன பண்ணுன்னு
பா ஏதோ மூட்டை பூச்சி மருந்துன்னு போட்டிருப்பா.
அப்படியா ரொம்ப தேங்க்ஸ் சாமி அப்பா டீ நல்லா சூடாகுது ஆ
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
உனக்கு இந்த பிளட் சம்மந்தமான எந்த பிரச்சனையா வந்தாலும் கவலை இல்லைல்ல?
ஆ? ஏன் இப்போ அதை கேட்குற
அதான் இந்த ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் பிளட் கம்மியா இருக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு கவலை இல்லைல்ல?
ஆ ஏய் ஏன் அப்படி சொல்கிற ரேர் குரூப் வந்து கிடைக்கவே கிடைக்காது ஆ.
ஆமா பெரிய ரேரு. ரெண்டு கப்பு டீ வாங்கி கொடுத்தா சரியா போகுது. பின்ன என்ன வீட்ல இருந்து பேங்க்ல வர்றதுக்குள்ள அஞ்சு வாட்டி டீ குடிச்சிட்ட. உன் உடம்புல ரத்தம் ஓடுதா டீ ஓடுதானே தெரிய மாட்டேங்குது. ஹை.
ராஸ்கல் ரொம்ப நக்கல் வராயாவே.
ஆ எவ்வளோ நாளாச்சுல இந்த மாதிரி ஃப்ரீயாக உட்காந்து காஃபி குடிச்சு ம் அப்பா சூப்பராக இருக்கு செல்லக்குட்டி சரியான காஃபி ஆ டைம் ட்ராவல்னா என்ன ஒரு நம்ம பாஸ்ட் லைஃப் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி போயிட்டு வர்றது வர்றது நம்ம போயிட்டு வர்றதுக்கு பேர் தான் டைம் ட்ராவல் ஆ சூப்பர் காஃபி ஆ ஆ அதனால் என்ன யூஸு நம்மளுக்கு பிடிக்காத விஷயம் ச்சே ஏன்டா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிற பிடிக்காத போய் மாற்றி திருத்தி அமைச்சிட்டு வந்துடலாம் அது பேர் தான் டைம் ட்ராவல்
அப்பா டைம் டிராவல்னா என்னதுப்பா அதை வச்சு என்னப்பா யூஸ் அந்த மாதிரி உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்னப்பா பண்ணுவீங்க
எனக்கா நான் என்ன பண்ணுவேன் ஆ?
அதுக்கு ஏன்ப்பா அம்மாவை பாக்குற?